இன்றைக்கி நம்ம சிறுதானியத்தில் அரிசி பருப்பு சாதம் செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து சாம அரிசி எடுத்திருக்கேன். இப்போ குக்கரில் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பூண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரக மிளகு தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது, நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு பருப்பு சேர்த்துக்கலாம், துவரம்பருப்பு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 3 விசில் வந்துருச்சு, திறந்து பார்த்துக்கலாம்.
இந்த சாதம் சூடாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது குயிக்காகவும் செஞ்சிடலாம்.
அரிசி பருப்பு சாதம் நல்லா சூப்பராக வந்திருக்கு.
கலந்து விடும்போதே நல்ல ஒரு மணமாக இருக்குது. அந்த சீரக மிளகு வாசமாக இருக்குது.
இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு அப்படியே கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நல்லா நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதமும் பாருங்கள், நல்லா குழஞ்சி வராமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு.
புதுசாக இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.